الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, தொடர்ந்து இந்த ரமலான் மாதத்தின் தொடர் படிப்பினைகளாக முஸ்லிம்களும் முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக பல்வா பல்வேறான வரலாற்று நிகழ்வுகளை அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அபூஹூரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்வும் மரணமும் எப்படி அவர்கள் அமைத்து கொண்டார்கள் என்பன போன்ற சில வரலாற்று செய்திகளைத்தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் அதிகமான பரிச்சயமான ஒரு நபித்தோழராக இருக்கிறார். எல்லோருமே ஹதீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் தான் முன்னிலையில் இருப்பார்கள். ஏன்னா அவ்வளவு செய்திகளை அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு செய்திகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்ற அந்த தொகுப்புகள் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு நபித்தோழராக இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் திகழ்கிறார்கள். எந்த செய்தியை நீங்கள் எடுத்து படித்தாலும் அதில் அபூ ஹுரைரா அறிவிக்கிறார் அப்படிங்கிற செய்தியை பார்த்துருப்பீங்க. இப்போ அப்படிப்பட்ட இந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று பார்த்தால் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு தான் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட அல்லாஹுடைய தூதர் நபிகளார் மரணிப்பதற்கு ஒரு மூன்று மூன்றரை ஆண்டுகள் முன்னதாகத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஹிஜ்ரி பதினொன்றுல மௌத்தானாங்க. அதற்கு முன்னதாக குறுகிய காலத்துல தான் இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் குறுகிய காலத்துல ஒரு மூன்று ஆண்டுகள் அல்லாஹுடைய நபிகளாரோடு பயணித்து இவ்வளவு செய்திகள் அறிவிச்சிருக்கிறாங்க. நபிகளாரோடு ஆரம்ப காலத்தில் இருந்த பல சஹாபாக்களை விட அபூ பக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்தில் அல்லாஹுடைய நபிகளாரோடு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இன்னும் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ரசூலுல்லாவோட நீண்ட நெடிய பயணங்களை மேற்கொண்டார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களை விட குறுகிய ஆண்டில் இவ்வளவு செய்திகளை அறிந்து இவ்வளவு விதமான ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார் என்றால் இது அவருடைய மார்க்க விஷயங்களில் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டினார்கள் என்பதும், இவர்கள் இந்த செய்திகளை அறிந்து கொள்வதில் அல்லாஹுடைய தூதர் நபிகளாரத்துல ஒரு பரக்கத்தை, ஒரு துவாவை பெற்றுக்கொண்டார்கள் என்பதும் இதற்கு காரணம். ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க ஒரு நேரத்தில், அல்லாஹுடைய தூதரே, நான் இந்த செய்திகளை நிறைய செய்திகளை உங்கள்கிட்ட இருந்து கேட்கிறேன், ஆனால் நினைவில் நிற்க மாட்டேங்குது. இன்னைக்கு நம்ம குர்ஆன் வசனங்களை நிறைய படிக்கிறோம், நிறைய மனப்பாடம் செய்கிறோம், ஆனால் மறந்து விடுகிறோம். அதுல நிறைய நன்மைகள் இருக்கிறது. ஆனால் இவர் கேட்கறது என்ன, குர்ஆன்ல மனப்பாடம் பண்றாரு, அதெல்லாம் நிறைய நினைவில் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து கேட்கக்கூடிய செய்திகள், இந்த ஹதீஸ்களை மனனம் செய்து அதை மனதில் நிற்க முடியல அப்படின்னு அல்லாஹுடைய நபிகளார்ட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹுடைய தூதர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல உங்களுடைய அந்த மேலாடை எடுத்து தாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. மேலாடைனா நம்ம போடுற மாதிரி இன்னைக்கு ஷர்ட்டோ கோட் ஷூட்டோ அது மாதிரி கிடையாது. அங்க அல்லாஹுடைய நபிலாவுடைய காலத்துல ஒரே போர்வை தான், அதுதான் மேலாடையாக அவர்கள் போத்தி கொண்டார்கள். அல்லாஹுடைய தூதரும் அப்படித்தான் இருந்தார்கள். அப்ப அந்த போர்வையை, அந்த மேலாடை அல்லாஹுடைய நபிலாட்டை எடுத்து கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த மேலாடையில ஒரு பரக்கத்தோடு துவா செய்து விட்டு, இதை நீங்க ஒரு செய்தியை கேட்கும் பொழுது அதை நீங்க எடுத்து அணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி செய்கிறார். அவருடைய நினைவில எல்லா ஹதீஸ்களும் அப்படியே நிற்கிறது. இது நபிகளார் அவருடைய சிறப்பு பிரார்த்தனையாகத்தான் பார்க்க வேண்டும். அல்லாஹுடைய நபிகளார் பல்வேறு விதமான அவர்களுக்கென்று அல்லாஹுடைய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு விதமான தனி அந்தஸ்துகளை வைத்திருந்தான். அதுல ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட நிலையில இந்த செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு அல்லாஹுடைய நபி அல்லாட்டு இப்படி கேட்கிறாங்க, இது நினைவில் நிக்கணும், என்ன செய்யறது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம்னு வச்சு பார்க்கணும். நிறைய மார்க்க விஷயங்களை கேட்கிறோம், நிறைய செய்திகளை நாம படிக்கிறோம். ஆனால் நம்ம நினைவுல வைத்துக் கொள்வதில் எந்த அளவுக்கு வைத்துக் கொள்கிறோம் என்றால், ஒரு நேரத்துல கேட்டது மறுபடியும் கேட்கும் பொழுது அது நினைவுக்கு வர மாட்டேங்குது. அது சில நேரங்கள் ஆமா இதுக்கு சொன்னாங்கல்ல அப்படின்னு நமக்கு நினைவுக்கு வருதே தவிர பெரும்பகுதியான செய்திகளை மறந்து விடுகிறோம். பெரும்பகுதியான மார்க்க உபதேசங்களை நாம அவ்வப்போது கேட்கிறோம், அவ்வப்போது அந்த செய்திகள் நமக்கு ஆஹா நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்து அதை நம்முடைய வாழ்க்கையை நாம் பற்றி பிடிக்கணும், அதை நம்முடைய செயல்பாடுகள் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற நிலையில் பெரும்பகுதியான மக்கள் அதுல அலட்சியத்தோடு தான் இருக்கிறோம். ஆனா இந்த சஹாபியை பாருங்க, நிக்க மாட்டேங்குது, நினைவுல இருக்க மாட்டேங்குது, நினைவுல நிக்கணும் அப்படின்ற சொல்லாட்ட போய் கேட்கிறாங்க. இவர்கள் அபு ஹுரைரா அப்படிங்கிற இந்த பேர் இருக்குதே, இதுவே இவருடைய இயற்பெயர் கிடையாது. இவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படிங்கிறதுல பெரிய கருத்து வேறுபாடே இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் அதிகமான பெயர்கள் இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப இதுல பெரும்பாலும் இவருக்கென்று சொல்லப்பட்ட பெயர் என்ன அப்படின்னு கேட்டா அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான் தௌசியோ என்று சொல்லக்கூடிய இதுதான் இவருடைய பெயர் என்று பெரும்பகுதியான அந்த இடங்கள்ல சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த பெயரிலையும் கருத்து வேறுபாடு இருக்குது. அபு ஹுரைரா அப்படிங்கிறது நிறைய ஆதாரபூர்வமா ஆர்த்தண்டிக்கா அவருடைய அந்த புனை பெயராக பார்க்கப்பட்ட ஒரு பெயர். இதுக்கு காரணமும் இருக்குது. இவர் சிறு வயசுல அந்த பூனையோடு விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அப்ப பூனையுடைய தந்தையே, அபுனா தந்தைன்னு அர்த்தம், ஹிர்ரா அப்படின்னா பூனைன்னு அர்த்தம். அப்ப அதுல இருந்து வந்த வார்த்தை தான் ஹுரைரா. அப்ப அந்த அபு ஹுரைரா அப்படின்னா பூனையின் தந்தையே, பூனையின் தந்தையே என்று அழைக்கப்பட்டார். அப்ப அவர் அந்த பூனையோடையே விளையாடிட்டு இருந்ததுனால அப்படி அழைக்கப்பட்டார். அதுவே காலப்போக்கில் அவருடைய பெயராக, அவருடைய அந்த புனை பெயராக ஆக்கப்பட்டு அதிலேயே அவர் அழைக்கப்பட்ட சூழ்நிலையாக இருந்தது என்பதுதான் வரலாற்றில் சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில இவர் இஸ்லாத்தை ஏற்று அல்லாஹுடைய நபி அல்லாஹோடு ஏராளமான செய்திகளை, ஒன்று இரண்டு கிடையாது, நிறைய செய்திகளை அறிவிக்கிறார். நிறைய விஷயங்களை அல்லாஹுடைய நபி அல்லாஹோடு தெரிந்து மக்களுக்கு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் நிறைய தெரிஞ்சு மனப்பாடம் பண்றது ஒரு பக்கம், அப்படி மனப்பாடம் பட்டு தன்னோட வச்சுக்காம அதை அல்லாஹ் அதை மக்களுக்கு மத்தியில பிற எல்லா மக்களுக்கு மத்தியிலும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறார். இது சஹாபாக்களுக்கு மத்தியிலே என்ன இவர் பாட்டு நிறைய செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, நம்மளாம் நிறைய செய்தி தெரியும், நம்ம ஒரு ஓரளவுக்கு ரசூலுல்லாவோட இருக்கிறோம், ஆனா நம்ம சொல்றதை விட அதிகமான செய்திகளை சொல்றாங்களே அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் உட்பட அக்ஸர் அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா அதிகப்படுத்துகிறார், செய்திகள் அதிகமாக சொல்கிறார். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் நிறைய செய்திகளை தெரிஞ்சிருக்கிறாங்க, அவங்களும் சொல்றாங்க, இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, என்ன இவர் பாட்டும் அதிகமான செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, இவர் சொல்றதுல உண்மைதானா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில பல் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இவர் மீது வைக்கப்படுகிறது. அப்ப அந்த அளவுக்கு இவர் மீது குற்றச்சாட்டுகள் நிரம்பி வழிகிறது. அதான் ஒரு நேரத்துல கேட்கிறாரு ஒரு சஹாபி, அவங்க அபு அபூ ஹுரைரா இருந்த இதே விஷயத்துக்கு நீங்க நிறைய செய்திகளை சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு எந்த அளவுக்கு மார்க்க விஷயங்கள்ல கவனமுடையவராக இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவரிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஏம்பா இன்னைக்கு ரசூலுல்லாஹ் இஷா தொழுகையில என்ன சூரா ஓதுனாங்க தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் இன்று இரவு இஷா தொழுகை தொழுதாங்கல்ல, என்ன சூறாக்களை ஓதுனாங்க, முதல் ரக்காத்துல என்ன ஓதுனாங்க, ரெண்டாவது ரக்காத்துல என்ன தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். என்ன சூறா ஓதுனாங்க தெரியலையே, ஞாபகம் இல்லையே அப்படிங்கிறாரு. அப்ப நான் நினைவுக்கு வைத்திருக்கிறேன், அல்லாஹுடைய தூதர் நபிகளார் இந்தந்த சூறாக்களை ஓதினார்கள். அப்ப நான் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் செய்கிற அந்த செயல்பாடுகளை என்னுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளும் கவனத்தோடு நான் எடுத்து நடக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இதை ஏன் குறை சொல்றீங்க, இதை ஏன் நீங்க ஒவ்வொரு விஷயத்தை நான் அறிந்தா அதை மக்களிடத்துல சொல்ல சொல்லுகிறேன், ரசூலுல்லாஹ் செஞ்சதை சொல்றேன், இதை ஏன் நீங்க கொச்சைப்படுத்துகிறீர்கள் என்ற அடிப்படையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நான் அதிகமான செய்திகளை அறிவிப்பதற்குண்டான காரணம் என்ன, ஏன் அதிகமான செய்திகளை சொல்றேன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில குர்ஆன் வசனங்களை தான் முன்வைக்கிறாங்க. இந்த குர்ஆன் வசனங்கள் மட்டும் இல்லை என்றால் நிச்சயமாக நான் இந்த செய்திகளை அறிவிக்க மாட்டேன். காரணம் இதுதான், நான் அறிந்த இந்த செய்திகளை அறிவிப்பதற்குண்டான காரணம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் பகராவில நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல இறைவன் பேசுகிறான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா. யார் தெளிவான சான்றுகள் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு இறக்கப்பட்டதற்கு பிறகு, நேர்வழி நமக்கு இறக்கப்பட்டதற்கு பிறகு, மின் பாதிமா பையன்னாஹு லின்னாஸ் ஃபில் கிதாப், வேதத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மக்களுக்கு தெளிவுபடுத்திய ஒன்றை ஒன்றுக்கு பிறகு அதை யார் பிற மக்களிடத்தில் சொல்லாமல் மறைத்து வைத்துக் கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு உலாயிக்க எலானஹுமுல்லா, அல்லாஹ் அவர்கள் மீது சாபத்தை இறக்குகிறான். வ யலானஹுல் லாயினூன், யாரெல்லாம் சாபத்தை விடுவதற்கு தகுதியாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களும் அவர்களை சபிக்கிறார்கள், வானவர்கள் சபிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல சொல்றான். ஒரு மார்க்க விஷயங்களை கேட்கிறோம்னா அதை நம்ம பிற இடத்துல சொல்லணும், அதை பிற மக்கள் இடத்துல எடுத்து வைக்கணும், நமக்குள்ளே பூட்டி வைக்கிறது கிடையாது. அப்ப நம்ம மக்கள் இடத்துல அந்த செய்திகளை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நபராக, மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டுமே தவிர அதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அவ்வளவு போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்க கூடாது. அப்ப அந்த செய்திகளை பிற மக்களிடத்துல கொண்டு போய் சொல்லி இதுதான் நேரிய வழி, இதுதான் தெளிவான வழி என்பதை எடுத்துரைக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அது அல்லாஹ் சொல்றான். அப்படி எடுத்துரைக்கலைன்னா, அந்த செய்திகளை நீங்கள் மறைத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள், நீங்கள் மாணவர்களுடைய சாபத்திற்குரியவர்கள், நல்ல மக்களுடைய சாபத்திற்குரியவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறார். இந்த வசனத்தின் அடிப்படையில தான் நான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளாரோடு தெரிந்து கொண்ட எல்லா செய்திகளையும் மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கிறேன். நான் மறைத்து விடக்கூடாது, மறைத்தவனாக ஆகிவிடக்கூடாது, சாபத்திற்குரியவனாக மாறிவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் தான் இதை செய்யறேன். அதே மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் ஆல இம்ரான்ல நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனத்துல பேசுகிறான். ஃபனபதுஹு வரா லுஹூரிஹிம் வஷ்தரௌ பிஹி சமனன் கலீலா. சில பேர் அல்லாஹ்வுடைய வசனங்களை தங்களுடைய முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்துவிட்டு அற்பமான விலைக்கு அதை விற்று விட்டார்கள். ஃபபியாசமா யஷ்தரு, அவர்கள் எதை விலைக்கு வாங்கினார்களோ அது ரொம்ப கெட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இது மாதிரியான இந்த வசனங்களை அடிப்படையாக கொண்டுதான் நான் எதையும் மறைத்து விடக் கூடாது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நான் எதை அறிந்து கொண்டேனோ அதை எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த வசனங்களின் அடிப்படையில் நான் எடுத்துரைக்கிறேன் அப்படிங்கிற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார். இது இல்லைன்னா இந்த வசனங்கள் இல்லைன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன். அப்ப அல்லாஹ்வுடைய சாபத்திற்குள் நான் மாறிவிடக் கூடாது, நான் மோசமான நபராக மாறிவிடக் கூடாது என்கிற அடிப்படையில் தான் நான் இதையெல்லாம் எடுத்துச் சொல்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வசனங்களை மேற்கோள் காட்டி தான் ஏன் இவ்வளவு செய்திகளை அறிவிக்கிறேன் என்கிற அந்த காரணத்தையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கப்படுத்துறாங்க. அவ யோசிச்சு பாருங்க, நம்மளும் பல செய்திகளை அறிந்து வைத்திருக்கிறோம். அப்ப நம்ம பல்வேறு விதமான மார்க்க விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் பிற மக்களிடத்தில் எடுத்துரைக்கக்கூடிய நபராக நாம் இருக்கிறோமா, அல்லது நாம் அந்த விஷயங்களை கடந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோமா, தவறு என்று தெரிந்தும் அதிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்ற அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாம நம்ம பல்வேறு விதமான விஷயங்களை அறிந்து வைத்திருக்கிறோம், மார்க்க விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நபிகளார் இறுதி பேருள்ள சொன்னாங்க. எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, பல்லிகு அன்னி வலவு ஆயத்தன், என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேட்டாலும் கூட அதை பிற மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்க, அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய நபிகளார் சொன்னார்கள். ஆனால் நமக்கு எவ்வளவோ செய்திகள் தெரியுமே, தெரிந்தும் சில தவ சில விஷயங்கள் தவறு என்று தெரிந்தும் கூட அந்த தவறுகளில் முழுகக்கூடியவர்களாக இருக்கிறோமே, அந்த பாவங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறோமே, அதற்கு துணை போகக்கூடியவர்களாக இருக்கிறோமே. அப்ப இதெல்லாம் எவ்வளவு மோசமான நிலை என்பதை யோசிச்சு பார்க்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கக்கூடியவனாக இருப்பேன் என்கிற அடிப்படையில் தனக்கு இந்த வசனத்தின் அடிப்படையில் எதையுமே சொல்லாமல் விட்டுவிடக் கூடாது, அதை சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில இஸ்லாமியனாக, அல்லாஹ்வுக்கு பயந்தவராக, அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவராக மாறிவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற செய்திகளை அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு ஆர்வம் இவரிடத்த இருந்தது என்றால், இந்த செய்திகளை அறிந்து கொள்வதில், இந்த செய்திகளை தெரிந்து கொள்வதில், ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்விடத்துல கேட்கிறார்கள், குல்து யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, மன் அஸ்அதுன் நாஸ் பி ஷஃபாஅத்திக யௌமல் கியாமா, அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாளில் உங்களுடைய பரிந்துரைக்கு மனிதர்களில் மிகவும் தகுதியானவர் யார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, இதான் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம். இவர் கேட்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறார், மறுமை நாள்ல இப்போ நீங்க பரிந்து பேசுவீங்க, உங்க ஷஃபாத் அப்படிங்கிற ஒரு வசீலாங்கிற ஒரு பதவி அல்லாஹ் கொடுப்பான். அப்படி கொடுக்கும் பொழுது நீங்கள் மனிதர்களில் பரிந்து பேசுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் அப்படின்னு அவர் கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, பதில் சொல்றது ஒரு புறம் இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தையை முதல்ல சொல்றாங்கன்னா, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லகத் லலன்து யா அபா ஹுரைரா, அபா அபூ ஹுரைராவே, நான் நினைச்சேன் நிச்சயமாக அல்லாஹ் இஸ்அலுனி ஹாதல் ஹதீசி அஹதுன் அவ்வலு மின்க, நிச்சயமாக உன்னை விட வேறு யாரும் இந்த செய்தியை முதல் முதலாக கேட்பார்கள் என்று நான் யாரும் நினைக்கல, நீ தான் கேட்பேன்னு நினைச்சு வச்சிருந்தேன், அதே போன்று நீங்க கேட்கிறீங்க என்று அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஏனென்றால் நீங்க கேட்பீங்கன்னு ஏன் நான் நினைச்சேன்னா, லம்மா ராய்து மின் ஹர்சிக அலா ஹதீசி, இந்த செய்தியின் மீது அதிகம் அதிகமாக ஆர்வம் கொண்டவராக நீங்க இருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதில் அதிகமான செய்திகளை தெரிந்து அதன் அடிப்படையில் வாழ வேண்டும், அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதில் நீங்கள் ஆர்வம் கொண்ட ஒரு மனிதராக இருக்கிறீர்கள். இதனால் நீங்கள் தான் இந்த செய்தியை முதல் முதலாக கேட்பீர்கள் என்று நான் நினைத்து வைத்திருந்தேன், அது போலவே நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னு இந்த செய்திகளை பற்றி சொல்றாங்க. நிறைய செய்திகள் கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்ட்ட நிறைய விஷயங்களை இவர்கள் தன்னுடைய மார்க்க விஷயங்களுக்காக வேண்டி கேட்டிருக்கிறாங்க. ஒரு நேரத்துல நாமெல்லாம் இன்னைக்கு அல்லாஹும்ம பாயிது பைனி என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவினுடைய அந்த சூறா துவங்குவதற்கு முன்பாக அந்த தொழுகையினுடைய ஆரம்பமாக ஓதுகிற இந்த துவா இருக்கிறதே, இதை யார் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தெரிஞ்சு தெரிந்து கொண்டார்கள். என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் தொழுகையில மௌனமா இருக்கிறாங்க, தக்பீர் கட்டிட்டாங்க, தக்பீர் தஹ்ரீமா கட்டியாச்சு, ரொம்ப நேரம் மௌனமா இருக்கிறாங்க. இதை ரசூல் இதை அபூ ஹுரைரா அதெல்லாம் பாக்குறாங்க. அப்ப மௌனமா இருக்கிறார், ரொம்ப நேரம் மௌனமா இருக்கிறாங்களே, பிறகுதான் சூரத்துல் ஃபாத்திஹா துவங்குறாங்களே, அப்ப அதுக்கு இடையில ஏதோ ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க போல, என்ன மௌனத்திற்கு காரணம் என்ன ரசூலுல்லாஹ்ட்டே கேட்கறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் சொல்றாங்க, நான் இந்த இந்த துஆவை ஓதுவேன் அப்படிங்கிற செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் சொல்லி தருகிறார்கள். இப்படி மார்க்க விஷயங்கள்ல நிறைய கேட்டிருக்கிறாங்க. மார்க்கம் அப்படிங்கிறது தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ் எப்படி காட்டி தந்தாலும் அந்த அடிப்படை தொழணும். அதுல அவங்க எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த ஆர்வம் இருக்குதா? நம்ம தொழுகையை நம்ம தொழுகிறோம், ஒவ்வொருத்தரும் தொழுகிறோம், நம்முடைய தொழுகை எப்படி இருக்குது? ரசூலுல்லாஹ் காட்டி தந்த அடிப்படையில் இருக்குதா? அது சரியாக நம்ம ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமான அந்த செயல்பாடுகளிலும் தொழுகையினுடைய அம்சங்களிலும் நாம் அதை அமைத்துக் கொள்கிறோமா? ரசூலுல்லாஹ் தன்னுடைய நிற்கக்கூடிய அந்த நிற்றலில் எப்படி நின்றார்கள், கைகளை எங்கே கட்டினார்கள், அல்லாஹ்வுடைய நபிகளார் எப்படி ருக்கு செய்தார்கள், கைகளை எங்கே எங்கே உயர்த்தினார்கள் என்கிற செய்திகளை நாம் அறிந்து அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்கிற ஆர்வம் எத்தனை பேர் இடத்துல இருக்கிறது?
எத்தனை பேர் அது போன்ற தன்னுடைய தொழுகைகளை அமைத்துக் கொள்ள, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி தொழுகிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியான நிலையில நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு இருந்திருக்கிறான்னு பாருங்க. இன்னைக்கு சனா சுபா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரம்பமான ஒரு துவா ஓதுவாங்க. அது ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது, பலவீனமான செய்தி. ரசூலுல்லாஹ் ஆத்தென்டிக்கா ஓதுனது எது அப்படின்னா இந்த செய்தி ஓதி இருக்கிறாங்க. இது இல்லாம இன்னொரு செய்தி ஓதி இருக்கிறாங்க. அல்லாஹும்ம வஜ்ஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாத்தி வல் அர்த் என்று ஆரம்பிக்கக்கூடிய பெரிய துவா அது. அதையும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தொழுகையினுடைய ஆரம்பமாக சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு முன்னாடி ஓதி இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஆயிஷா ரலியல்லாஹு போன்ற சஹாபிய பெண்மணிகள் அறிவிக்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்முடைய செயல்பாடுகள் நம்ம எப்படி இருக்கிறோம், எந்த மாதிரியான ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக மார்க்க விஷயங்களை தெரிந்து அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்கிற அந்த விஷயங்களில் ஒவ்வொரு விதமான நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம மார்க்க அடிப்படையில் செயல்படணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. மூணே வருஷம் தான் வாழ்ந்தாரு. ரசூலுல்லாஹ்வுடைய அங்க அசைவுகளை கவனித்தார், தன்னுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் அதை அமைத்துக் கொண்டார் என்பதை நம்ம வரலாற்றில் நிறைய செய்திகளின் மூலமாக பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்குன்னா இந்த செய்திகள்லாம் கேட்கும்போது நம்ம எப்படி இருக்கிறோம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம நல்லா இருக்கிறோம், நமக்கு டைம் இருக்குது, நம்ம எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் இருக்குது, பொருளாதாரம் என்கிற வசதி இருக்கிறது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் பெரிய சோம்பல் காணப்படுகிறது. ஆனா இவர் எப்படி இருந்தாரு? திண்ணை தோழராக இருந்தார். அந்த மா எந்த விதமான வேலைகளுக்கும் இவர் அதிகமான செய்திகள் அறிவிக்கிறது காரணம் இன்னொரு இடத்துல எப்படி இருந்ததுன்னா, சஹாபாக்கள் அபூபக்கர் இது போன்ற உமர் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள்லாம் வேலைகள் வணிகம் என்று இது மாதிரி சில இடங்கள்ல போயிருவாங்க. ஆனால் நான் அப்படி போக மாட்டேன், அல்லாஹ்வுடைய நபிகளாரோட இருப்பேன். எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ்வுடைய நபிகளாரோட ஏதாவது சாப்பிட ஏதாவது வயிற்று பசிக்கு ஏதாவது கொஞ்சம் கிடைச்சா போதும், நம்ம அல்லாஹ்வுடைய நபிகளாரோடு இருந்து அவருடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளையும் ஒவ்வொரு விதமான அங்கீகாரங்களையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து ரசூலுல்லாஹோட இருக்கிறாங்க. பல நாட்கள் படி பசி பட்டினியோடு இருந்திருக்கிறாங்க, வயிற்றில கல்லை கட்டி கொண்டிருந்திருக்கிறாங்க. பசியினால் அந்த மஸ்ஜிது நபியில பல நாள் புரண்டிருக்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். ஒரு நேரத்துல பசி தாங்க முடியாம அவங்க பசியை தன்னுடைய வாய் விட்டு சொல்லி பசிக்குது தாங்க சாப்பாடு தாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களும் கிடையாது. அவர்கள் சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்கள், தங்களிடத்துல சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அந்த சஹாபாக்கள். அதனால நாசுகா எப்படி அதனுடைய வசியை வெளிப்படுத்துறாங்கன்னா, ஒவ்வொரு சஹாபியா வரும் பொழுது கேட்கிற இந்த ஒரு வசனத்தை சொல்லி, அதாவது உணவு உணவளிக்க வேண்டும், பொருளா அதாவது பசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முறையில் நம்ம பசியாற்ற வேண்டும் என்கிற போன்ற அந்த வசனங்களை எடுத்துக்காட்டி வசனத்துக்கு விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. உமர் ரலியல்லாஹு வராங்க, அவங்கள்ட்ட கேட்கறாங்க, வசனத்தை ஓதி காண்பிட்டு அதுக்கு தான் விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு ரலியல்லாஹு அவர்கள் வராங்க, அவங்கள்ட்டையும் என்ன என்ன விளக்கம் இதுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களும் ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப இந்த வரிசையில் அபு அல்லாஹுடைய நபிகளார் வருகிறார்கள். அப்படி வருகிற பொழுது அல்லாஹுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை அவன் எடுத்து காமிச்ச உடனே புரிஞ்சுக்கிறாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். அவங்களுக்கு தெரியும் இந்த விளக்கம், இருந்தாலும் கேட்கிறாங்கன்னா எது இவருக்கு பசியா இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய நபிகளார் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். சென்று அவனுடைய மனைவிடத்துல வீட்டுல ஏதாவது உணவு இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு சொம்பு நிறைய பால் கொண்டு வரப்படுகிறது. அபூ ஹுரைரா இல்ல, ஆஹா நீ நல்ல ஒரு நமக்கு பசியாறுவதற்கு அல்லாஹ்வுடைய நபிகளாருடைய வீட்டுல பானம் கிடைத்து விட்டது, பால் கிடைத்து விட்டது அப்படின்னு ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ்வுடைய நபிகளார் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. சின்ன தோழர்கள் அனைவரையும் கூப்பிடுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அது இந்த பாலை வச்சுட்டு நமக்கே பத்தாது, இவங்க எல்லாரையும் வேற கூப்பிட்டு வர சொல்றாங்க, என்னடா பண்றது, சரி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க அப்படின்னு போய் கூப்பிட்டு வராங்க. அப்ப எல்லோருக்கும் நீங்க பருக கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் கொடுக்குறாங்க. எல்லோரும் பருகுகிறார்கள். பருகிவிட்டு இறுதியாக நீங்க பருகுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப பருகுறாங்க. அவங்க வயிறு நிரம்ப பரும் பருகிறாங்க. பிறகு அவர்கள் அல்லாஹ்வுடைய நபிலாட்டு கூட இல்ல நீங்க இன்னும் சாப்பிடுங்க, இன்னும் குடிங்க அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் குடிக்கிறாங்க, மீண்டும் கொடுக்குறாங்க, மீண்டும் குடி குடிங்க அப்படின்னு சொல்றாங்க, மீண்டும் கொடுக்குறாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய குடிங்க இன்னும் குடிங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுக்கு மேல என்னுடைய வயிற்றுல இடமில்லை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய நபிலாட்டு இறுதியாக அந்த சொம்பு ஒப்படைக்கிறாங்க. அப்பயும் அதுல பால் எஞ்சிருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய நபி அல்லாஹ்வுடைய பரக்கத். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய அந்த ஈமானுக்கேற்ற அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தருகிற மிகப்பெரிய ஒரு பரக்கத்தாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில இந்த மாதிரி பல நாட்கள் பசியோடு பட்டினியோடு எந்த விதமான உணவுகளும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையை கழித்திருக்கிறார்கள் என்கிற செயல்பாடுகளை பார்க்க முடிகிறது. அப்ப எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்கன்னா இறுதி காலம் வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. இறுதியில அவருடைய அந்த வாழ்க்கையில அவங்க ஒரு நேரத்துல ஓரளவுக்கு வசதி வாய்ப்புகள் வருகிறது. அப்படி வசதி வாய்ப்புகள் வருகிற பொழுது அவங்க இடத்துல பொரித்த கறி கொண்டு வந்து வைக்கப்படுது. பொரிச்ச நல்லா பொரிச்ச கறி, டேஸ்டான கறி கொண்டு வந்து வைக்கப்படுது. பார்த்த உடனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவருடைய கண்கள் குளமாகிறது. அழ அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது போன்ற இந்த மாமிசத்தை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் தன்னுடைய வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. இன்னைக்கு இவ்வளவு நம்ம ஆடம்பரமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நபிகளாருடைய வாழ்க்கையில் இதை சாப்பிட்டதே கிடையாது பொரித்த கறியை என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அழுது விட்டு அதை புறக்கணிக்கிறார்கள். இறுதி கட்டம் வரைக்கும் எந்த மாதிரி வாழ்றாங்கன்னா, அவங்க ஈமான் எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, அவங்க மரண தருவாயில் இருக்கிறார்கள். மரண தருவாயில் இருக்கும் பொழுது அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா அவர்கள் அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும் பொழுது ஏன் அழுகிறீங்க, ஏன் நீங்க அழுவுறதுக்கு காரணம் என்ன, நீங்க அழ வேண்டிய விஷயமே தேவையில்லையே, இன்னும் இந்த துனியாவை நினைச்சு அழுவுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த துனியாவை நினைச்சா நம்ம அழுவல, இந்த துனியா நமக்கு தேவை கிடையாது, நான் இந்த துனியாவை நினைத்து அழவில்லை என்றாலும் நான் ஏன் அழுகிறேன் என்றால், மறுமைக்குண்டான கட்டுச்சாதத்தை, மறுமைக்குண்டான நன்மைகளை நான் நல்ல முறையில் செய்து விட்டேனா, ரொம்ப குறைவாக தான் செஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது, குறைவாக தான் என்னுடைய வாழ்க்கையில நான் நல்ல காரியங்களில் ஈடுபட்ட மாதிரி தெரியுது என்று சொல்லி அபூஹுரைரா அபூஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் மரண தருவாயில் அழுகிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள்.
இறுதி வரை நாம நாளை மறுமைக்குண்டான வாழ்க்கை வாழ்கிறோமா, இஸ்லாத்துல வாழ்கிறோமா, இஸ்லாமிய மார்க்கம் சொன்ன அடிப்படையில் இருக்கிறோமா, நன்மைகளை அதிகம் அதிகமாக புரிந்திருக்கிறோமா என்பதுதான் அவருடைய வேட்கையாக அவருடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடாக இருந்திருக்கிறது என்பதை நாம நிறைய செய்திகளின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. இறுதி கட்டம் வரைக்கும் அந்த நன்மை எதிர்பார்த்தாங்க. அவங்க அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் ஒவ்வொருத்தரும் நம்ம இன்னைக்கு அபூ ஹுரைரா அபூ ஹுரைரான்னு சொல்றோம்னா எல்லாமே நன்மை அவருக்கு போயிட்டே இருக்குது. அவ்வளவு நன்மைக்கு சொந்த சொந்தக்காரர், அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொண்டவர், சதக்கத்துல் ஜாரியாவாக அவருக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செய்திக்கும் அவர் ஐயாயிரத்துக்கும் அதிகமான செய்திகள் அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் நன்மையை நான் செஞ்சிருக்கிறேனான் அப்படின்னு மரண மரண தருவாயிலும் கவலைப்படுகிறார் என்றால், அழுகிறார்கள் என்றால், நம்முடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. நம்ம எந்த மாதிரியான செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்வில் நாம் எந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து நம்முடைய செயல்பாடுகளை சீர்திருத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.